ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிச்சனுக்கு தேவையான ஒரு சில டிப்ஸ் எல்லாம் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. எல்லாத்து வீட்லேயுமே கண்டிப்பாக பெருங்காயத்தூள் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த பவுடர் தீர்ந்ததுக்கப்புறம் அதை தூக்கி போடாமல் பெரிய சைஸ் பாக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி மீடியம் சைஸில் இருந்தாலும் சரிங்க, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா தீர்ந்ததுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து மூடியில் ஒரு 4 ஹோல்ஸ் போட்டு விட்டுடலாம். ஃபோக் லைட்டாக ஹீட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பாக்ஸில் உள்ளே பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி கோலப்பொடி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த சைடில் பார்டரு இல்லை உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதெல்லாமே ஈஸியாக போட்டுக்கலாங்க. கடைகள் இதுக்காக டூல்ஸ்லாம் அதிக விலை கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு ஈஸியாக நம்மளே வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். பார்க்குறக்கும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட். இப்போ மார்கழி மாதத்தில் வந்து சின்ன சின்ன கோலம் போட்டாலும் ஒரு சிலர் கலர் கொடுப்பீங்க. பொங்கல் டைமில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பெரிய சைஸ் கோலம் போட்டாலும் நம்ம நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக கலர் கொடுப்போம் இல்லைங்களா? அது வந்து கலர் பொடி வந்து கையில் எடுத்து இந்த மாதிரி கொடுக்கும்போது கலர் கோலப்பொடி அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. சைடில் விழுந்து கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும் பார்க்குறக்கே. அப்படி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வடிகட்டியெல்லாம் கொஞ்சம் பழசாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கைப்பிடி உடஞ்சிருச்சு இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி உள்ளே வந்து கலர் கொடுக்குறதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறக்கும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் எங்கேயுமே இல்லாமல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேர்ட் டிப் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த டிப் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனல் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக நான் மறுபடியும் ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தட்டுற கல்லெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அப்படியே எடுத்து வச்சுருவோம் இல்லைங்களா? அப்படி வைக்கும்போது குட்டி குட்டி பூச்சி எறும்பெல்லாம் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது ரெகுலராக நம்ம வாஷ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஹோட்டலில் சாம்பார் இதெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பாக்ஸெல்லாம் தூக்கி போடாமல் அதோட மூடி மட்டும் எடுத்துட்டு அது சின்னதாக ரவுண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கத்தி வச்சு ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் உள்ளே விலகாமல் இருக்கும். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் இஞ்சி பூண்டு தட்டுறப்பல தெறிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தெறிக்காமல் இருக்கிறக்கும் இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டு இதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி முடிச்சுட்டு லைட்டாக ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் அகைன் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப் மோஸ்ட்லி உப்பு தண்ணியாக இருக்கிற வீட்டில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்ன அப்படின்னா இப்போ வந்து பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு gas stove, counter top, sink மூணுமே நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சிடும் இல்லைங்களா? க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பாத்திரம் கழுவி இந்த மாதிரி ஒரு பெரிய பேஸ்கெட்டில் போட்டு வைப்பேன் இல்லைங்களா? அது வந்து கவுண்டர் டாப் மேலே வைக்காமல் இந்த மாதிரி சிங்கில் தூக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிருங்க ஒரு 10 நிமிஷத்தில். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் கவுண்டர் டாப் மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த உப்பு தண்ணியாக இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த ஒயிட் கலராக இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டக்குன்னு ஒரு சட்னி ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு 10 வரமிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ ரொம்ப காரமான மிளகாய் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 8 மிளகாய் மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்து இது கலர் நல்லா மாறினதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அந்த எண்ணெய் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. இதுக்கு எண்ணெய் பார்த்துட்டிங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இனி வந்து நம்ம அடுப்பு பக்கமே போக தேவையில்லைங்க. அதாவது ஸ்டவ் ஆன் பண்ண தேவையில்லை. இனி ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வரமிளகாய் சேர்த்துட்டு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தேங்காய் துருவல் அதிகமாக சேர்க்குற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் 2 வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் வேண்டாம் அப்படிங்கிறவங்க தாராளமாக 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி வரமிளகாய் 10 சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதனால மிளகாய்த்தூள் இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி வரமிளகாய் வறுத்து எடுத்திருந்து இல்லைங்களா, அந்த எண்ணெய் மீதமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டில் எது வேணாலும் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம நார்மலாக சட்னி அரைக்கிற கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துடலாங்க. அரைச்சி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. வீடே நல்லா வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதை அப்படியே நம்ம சாப்பிடாம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லி, தோசை, சாதம் இதோடையெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.